வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள ரெண்டு பேரை போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காங்க போலயே. ஒரு சைடு என்னன்னா வியானாவை போட்டு கும்முறாங்க, இன்னொரு சைடு என்னன்னா பார்வை போட்டு கும்முறாங்க. வியானாவை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள கேமரால தனியா தெரியணும்னு சொல்லிட்டு சாணி உருண்டை மாதிரி சில்லறத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பல சில்லறத்தனத்தை பண்ணி வீட்டுக்குள்ள பல நேரங்களில் மாட்டி பயங்கரமான அடி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இன்னைக்கு வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே இருந்த ஒரு ஒயிட் போர்டில் நிறைய படங்களை வரைஞ்சி கனியம்மா, தமிழம்மா, கும்மா அப்படிங்கிற மாதிரி எழுதி, கீழே அப்புறம் வந்து இன்னொரு படத்தை வரைஞ்சி வசந்தி அம்மா, எனக்கு வசந்தி அம்மா பிடிக்காது, ஐ ஹேட் வசந்தி அம்மா, I am a bad girl, Dharmalingam, Dharmalinga sir வந்து வசந்தி அம்மா பின்னாடி ஒளிஞ்சிருக்காரு, தர்மலிங்கம், துர்மலிங்கம், கமுர்லிங்கம், புர்லிங்கம், கர்லிங்கம், முர்லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாமோ எழுதி ஒரு மாதிரி படம் படமா வரைஞ்சு போட்டு வச்சிருந்தாங்க. அந்த விஷயத்துக்கு பிடிச்சி போட்டு நம்ம பிரின்சிபலா இருக்க பிரஜனை வச்சு செஞ்சுட்டாரு. பிரஜனு கேட்ட கேள்விலாம் சரியான செருப்படி கேள்வி ப்ரோ. சோறு தானே திங்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாரு. மனுஷன் வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. பட் அந்த பொண்ணை எவ்வளவுதான் அடிச்சாலும் அந்த பொண்ணு திருந்தாது ப்ரோ. அந்த பொண்ணு வந்து அவளுக்கான ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறா. அவ கேமரால தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க, இந்த லிமிட்டுக்கு வேணா போவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவ்வளவு அடி அடிச்சுமே அந்த பொண்ணு உட்கார்ந்து சிரிச்சுட்டு தான் இருந்துச்சு. இப்போ கூட வீட்டுக்கு ஒரு தரமான செருப்படி வாங்கியிருப்பாங்க நம்ம பிரஜன் கிட்ட இருந்து. பிரஜன் இன்னைக்கு தான் பிரின்சிபால் மாதிரி நடந்துக்கிட்டாரு. அது என்னென்ன சம்பவங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள அந்த லெட்டர் மேட்டரை நம்ம பாரு அவர்கள் வந்து பயங்கரமா எடுத்து பேசினாங்க. பேசும்போது ஆக்சுவலா அக்கா வந்து கொஞ்சம் தெளிவா பேசியிருந்திருக்கலாம். அக்கா வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பட் அக்கா கேட்ட கேள்வியில ஒரு கேள்வி கரெக்டான கேள்வி. மொத்தம் அக்கா ரெண்டு கேள்வி தூக்கி வீட்டுக்குள்ள வச்சாங்க. சரியா? ஒன்னு, இந்த லெட்டர் மூலமா என்னோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க, என்னோட கேரக்டர் ரொம்ப தப்பா பேசுறாங்க, அதனால இது யார் எழுதுனான்னு தெரிஞ்சாகணும், இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணக்கூடாது, இந்த லெட்டர்ல இருக்க நரேட்டிவ் ரொம்ப தப்பான நரேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த லெட்டரை யார் எழுதுனா, ஒரு ஸ்டூடெண்டா இருந்தது இந்த லெவலுக்கு ஒரு லெட்டர் எழுதக்கூடாது, இது வந்து ஒரு ஃபன் கிடையாது, ஃபன்னுக்கு ஒரு லிமிட் இருக்கு, அதனால இந்த லெட்டரை எழுதுனது யாருன்னு எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அக்கா மொத்தம் ரெண்டு கோரிக்கை வீட்டுக்குள்ள தூக்கி வச்சாங்க. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள உள்ளவங்களை பத்தி அவங்களுக்கு தெரியும்ல, எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் கையில எடுத்து வச்சு அக்காவை போட்டு அடியடின்னு அடிச்சு அக்காவை பேச விடாம கும்மு கும்னு கும்மிட்டாங்க. பட் அக்கா ரெண்டு கோரிக்கை வச்சதுல ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசி ஆகணும். என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வியானாக்கான டாபிக். வியானா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள பலத்தடி வாங்கிட்டு இருக்காங்க ப்ரோ. அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்கில்ஸ் இல்ல, ஜீரோ. சரியா? சாணி உருண்டை மாதிரி சும்மா உருண்டுகிட்டே சுத்துது, எதையுமே உருப்படியா பண்ண மாட்டேங்குது. மத்த எல்லாருமே அங்க சுயமா பாட்டு எழுதுறது, டான்ஸ் ஆடுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம வியானா மட்டும் என்ன பண்றாங்கன்னா, தனியா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சும்மா நாச்சுக்கு ஏதோ ஒரு கேமரால போய் நின்னுக்கிட்டு டான்ஸ் ஆடுறது, குதிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ட்ரிகர் பண்றாங்க. இந்த பக்கம் எல்லாரும் தனித்தனியா அவங்களுக்கான ஸ்கில்ஸை காமிக்கும் போது இவங்க மட்டும் இங்க இருந்து டான்ஸ் ஆடி ஒவ்வொருத்தரையா கூட்டு கூட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி சும்மா சும்மா ஆடி காமிக்கிறது ரொம்பவே கிரிஞ்சா இருந்துச்சு, கன்றாவியா இருந்துச்சு. அதை எல்லாருமே வீட்டுக்குள்ள நோட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் சரி போ அந்தால ஒளிஞ்சு போன்னு சொல்லி விட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம வியானா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே உள்ள ஒயிட் போர்டுல நிறைய படங்களை வரைஞ்சி தமிழம்மா, கனியம்மா, கும்மா அப்படின்ன மாதிரி நிறைய நிறைய வாக்கியங்கள், அதுக்கப்புறம் கீழே தர்மலிங்கத்துக்கு நிறைய வாக்கியங்கள், இந்த பக்கம் வசந்தி அம்மாக்கு நிறைய வாக்கியங்கள், அந்த மாதிரி நிறைய படங்களை வரைஞ்சி நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருந்தாங்க. அப்ப இதை பார்த்தா நம்ம பிரின்சிபால் என்ன பண்ணிட்டாருன்னா புடிச்சு கும்மிட்டாரு.
பிரின்சிபால் Prajan வந்து இப்பதான் பிரின்சிபால் மோடுக்கே வந்திருக்காப்ல. ஆள் வச்சு கும்மிட்டாப்ல, நுப்பாட்டி விட்டு கேள்வி நான் கேள்வி, கேள்வி நான் கேள்வி, செருப்படி கேள்வி. அந்த மனுஷன் ஓப்பனா கேட்காரு, காலைல சாப்பாடு தானே சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பாடு தானே சாப்பிட்டேன், நைட்டு சாப்பாடு தானே சாப்பிட்டேன், அப்ப ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டார். உள்ளுக்குள்ள வச்சிருந்த கோவத்தெல்லாம் கொட்டுறாரு வச்சு. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, சென்ஸே கிடையாதா, ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்க, அந்த டாஸ்க்கை உருப்படியா பண்ணவே மாட்டேங்க, எல்லாரும் ஒரு சைடு பண்ணிட்டு இருந்தா நீ ஒரு சைடு போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, அறிவே கிடையாதா உனக்குன்னு சொல்லிட்டு வச்சு பொழந்துட்டார். கரெக்டான கேள்வி ப்ரோ. ஏன்னா ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, அந்த டாஸ்க்ல எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க மட்டும் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்க மாட்டேன், நான் வித்தியாசமா இருப்பேன், நான் டீச்சர் தலையிலே சிக்கன் போட்டவன்டா, நான் இப்படித்தான் இருப்பேன்டான்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப Prajan போட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டார். எதையுமே உருப்படியா பண்ண மாட்டேங்க, ஒரு ஸ்கில்ஸ் இல்ல, வீட்டுக்குள்ள எல்லாருமே அவங்களுக்கான தனித்தனி ஸ்கில்ஸை காமிக்கிறாங்க, நீ ஒரு ஸ்கில்ஸையும் காமிக்க மாட்டேங்க, உங்ககிட்ட எதுவுமே இல்லை, நீ எதுக்கு தான் வந்த, என்னதான் பண்ற, நீ யாரு முதன்னு சொல்லிட்டு வியானாவை போட்டு பொளந்துட்டார். இவ்வளவு அடி வாங்கியுமே அந்த பொண்ணு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஈன்னு சிரிச்சிட்டு இருக்கு ப்ரோ. அப்ப Prajan போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு Prajan என்ன பண்ணுவாருன்னா, லெட்டர் எழுதி கொடு, அப்பாலஜைஸ் லெட்டர் எழுதி கொடு, எல்லாருக்குமே அப்பாலஜைஸ் பண்ணோம், கனியமாக்கு தர்மலிங்கத்துக்குன்னு எல்லாருக்கும் சேர்த்தபடி ஒரு பெரிய லெட்டர் எழுதி கொடுன்னு சொல்லிட்டு நம்ம Prajan அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுபடி உட்கார்ந்து லெட்டர் எழுதிட்டு இருப்பாங்க. பட் இவங்க லெட்டர் எழுதும் போதும் ஒரு மாதிரி சும்மா சீனை போட்டுக்கிட்டு காஃபி எடுத்துட்டு வந்து காப்பியை குடிச்சிட்டு ஒரு மாதிரி கெத்து காட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸே எல்லாருமே ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வியானாக்கு ஆப்போசிட்ல திரும்பி ஸ்டூடெண்ட்ஸே போட்டு கும்முறாங்க. இதுல விக்கல் சுக்கரம்லாம் செருப்படி கொடுத்தான், தரமா கொடுத்தான், கேள்வினா கேள்வி, அந்த மாதிரி கேள்வி கேட்டான். ஸோ எல்லாரும் வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஸோ வியானாக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம வந்து ரொம்ப ஓவர் டூ பண்றோம், ரொம்ப கிரிஞ்சு பண்றோம்னு சொல்லிட்டு. பட் அந்த கிரிஞ்சை நிப்பாட்டினாங்களா கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அப்ப எல்லாரும் விட்டுட்டாங்க. இந்த பக்கம் நம்ம பாரு அவர்கள் அவங்களுக்கான லெட்டர் மேட்டர் எடுத்து அந்த விஷயத்தை பெருசாக்குறாங்க. என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த லெட்டர்ல நல்லா பாத்தீங்கன்னா அந்த லெட்டர்ல ஒரு தப்பான நெரட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. இந்த லெட்டர்ல வார்டனா இருக்க என்ன குறி வச்சு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க, அது ரொம்ப தப்பா இருக்கு, ஒரு தப்பான நெரட்டிவ் செட் பண்ணிருக்காங்க, இது வந்து யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு அக்கா முத கேக்குறாங்க. அக்கா இந்த பாயிண்டை எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா வச்சிருந்திருக்கலாம்னா, ஆக்சுவலா அக்கா வந்து நினைச்சிருந்தா இது ஓகே, ஒரு கேரக்டர் தான் தப்பா பேசியிருக்காங்க, பார்வை தப்பா பேசல, ஆனா அந்த லெட்டரை எழுதுனது யாரு அப்படிங்கிற பாயிண்டை ஸ்ட்ராங் பண்ணி அக்கா கேட்டிருந்தா இந்த லெட்டரை யார் எழுதுனாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்திருக்கும். அவங்கள போட்டு கும்மு கும்முன்னு கும்மி இருக்கலாம், சாட்டர்டே சண்டே கண்டென்ட் ஆயிருக்கும். ஆனா அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை பர்சனல் கண்டென்ட்டா எடுத்துக்கிட்டு என்ன தப்பா சொல்லிட்டாங்க, பார்வை தப்பா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பர்சனல் அட்டாக் பர்சனல் அட்டாக்னு சொல்லிட்டு அக்கா அந்த மாதிரி அந்த கண்டென்ட்டை திருப்பிட்டாங்க. அப்ப வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, இது பர்சனல் அட்டாக்லாம் கிடையாதுங்க, இது வந்து அந்த டாஸ்க்ல உள்ள கேரக்டர் தான் அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க, நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள எல்லாரும் பேசி பார்த்தாங்க. பட் இருந்தாலும் அக்கா அதை பெரிய பிரச்சனை ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதுல அமித் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாரு, ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, என் பேரை கெடுக்கிற மாதிரி பண்றாங்களே, இதுக்கு ஒரு டாஸ்க் பண்ணியிருக்கோம், அந்த டாஸ்க்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம், அதை இவங்க கிண்டல் பண்ணி பேசியிருக்காங்க, அதை விட வேண்டியதானே, ஏன் இவ்வளவு பெருசாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அமித் அந்த பக்கம் டென்ஷன் ஆகி சுத்திட்டு இருக்காப்ல. ஆனா அக்கா விடாம அந்த கண்டென்ட்டை பேசி ஆகணும்னு சொல்லிட்டு பிரஜனை கூட்டு வெளியே போய் உட்காந்து பேச ஆரம்பிக்காங்க. அப்ப பிரஜன் வந்து நார்மலா பேசிட்டு இருக்காரு, உங்களை பேசலங்க, அந்த கேரக்டர் தான் பேசியிருக்காங்க, இது எனக்கு தப்பா தெரியலங்க, உங்களுக்கு தப்பா தெரிஞ்சுன்னா நம்ம வேணா தட்டி கேட்கலாம்னு சொல்லிட்டு பிரஜன் பேசிட்டு இருக்கும்போதே கனி எஃப்ஜேன்னு எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. கனி எஃப்ஜே எல்லாம் உள்ள வந்து அந்த லெட்டரை வாங்கி படிச்சு கனி வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. கனி வந்து ஆக்சுவலா ஒரு பாயிண்ட் வச்சாங்க, இது பர்சனல் அட்டாக் கிடையாது, இது உங்களை அட்டாக் பண்ணல, நீங்க வீட்டுக்குள்ள ஒரு கேரக்டர் பண்ணீங்க, நீங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க மாதிரி ஒரு விஷயத்த பண்ணீங்க, அப்ப அதை வச்சு வீட்டுக்குள்ள பேசியிருக்காங்க. அதுல என்ன தெளிவா போட்டிருக்கு, தன் வசம் வச்சுக்கிட்டாங்க. எப்படி தர்மலிங்க சாரை வசந்தி அம்மா தன் வசம் வைத்துக் கொண்டார்கள், அப்படிதான் போட்டிருக்கு. தன் வசம்னா பக்கத்துல வச்சுக்கிறது, அதாவது கிட்ட வச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான், மத்தபடி தப்பான மீனிங் இல்லைன்னு சொல்லிட்டு கனி போட்டு பொழந்துட்டாங்க. பட் இருந்தாலும் அக்கா பொறுத்த வரைக்கும் நீ என்ன வசம் சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த டாபிக்கை கேட்டே ஆகணும், இது என்ன தப்பா பேசியிருக்காங்க, இது என்ன பர்சனல் அட்டாக் பண்ணிருக்காங்க, என்ன அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க, நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா பர்சனலா எடுத்துக்கிட்டாங்க. பர்சனலா எடுத்துட்டு இது personal attack, personal attack, personal அட்டாக்னு சொல்லிட்டு அக்கா அப்படியே பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வீட்டுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது பர்சனல் அட்டாக்லாம் கிடையாது, நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா நினைச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாயி அந்த லெட்டர் அவங்கள்ட்ட கொடுத்து நீங்க தனியா உட்காந்து உழம்பிட்டே இருங்க, நாங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஓகேவா? அக்கா அந்த இடத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது எனக்கு பர்சனல் அட்டாக் தான், இது யார் எழுதுனா அப்படிங்கிறது எனக்கு தெரியணும், அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு நரட்டிவ் செட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்றாங்க. அப்ப பிரஜன் என்ன பண்ணிட்டாருன்னா இந்த டாபிக்கை வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டார். வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அந்த டாபிக்கை பேச ஆரம்பிக்காரு. இங்க அக்கா பண்ண மிஸ்டேக் என்னன்னா, அக்கா வந்து இதை கேரக்டராகவே எடுத்துக்கிட்டு சரி ஓகே நம்ம போட்ட கேரக்டர் தான் தப்பா சொல்லியிருக்காங்க, சரி கேரக்டர் தப்பா சொன்னதும் தப்பு தான், அதை எப்படி எடுத்துட்டு போயிருக்கலாம்னா அந்த கேரக்டரை தப்பா சொன்னது தப்பு, யார் எழுதுனீங்க, ஒரு ஸ்டூடெண்டா இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கூடாது, அது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அக்கா அந்த மாதிரி பாயிண்ட் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி பாயிண்ட் பண்ணியிருந்தா வீட்டுக்குள்ள இப்ப இவங்க எல்லாருமே தப்பா இருப்பாங்க. ஓகேவா? இவங்க எல்லாருமே தப்பா இருப்பாங்க. பட் இவங்க எல்லாரும் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாரு அதை பர்சனலா எடுத்துட்டு பேசுறா, அது பர்சனல் அட்டாக்கே கிடையாது, அவ எப்படி பர்சனலா எடுத்து பேசலாம், இவளுக்கு இதே வேலையா போச்சு, சும்மா சும்மா எல்லா விஷயத்தையும் பர்சனல் எடுத்துட்டு பேசிட்டு இருப்பா, இதுக்கெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு பாருக்கு ஆப்போசிட்ல எல்லாரும் திரும்பிட்டாங்க. பட் இங்க அக்கா கேட்ட ஒரு கொஸ்டின் கரெக்ட் தான், என்னன்னா இந்த லெட்டர் யார் எழுதுனா எனக்கு அது தெரியணும்னு சொல்லிட்டு அக்கா கடைசி வரைக்கும் ஸ்டாண்ட் பண்றாங்க. ஏன்னா அது தெரியணும்ல, 11th படிக்கிற ஸ்டூடெண்டோ 12th படிக்கிற ஸ்டூடெண்டோ ஒருத்தரை பத்தி இப்படி கனெக்ட் பண்ணி பேசக்கூடாதுல்ல, அது ஒரு தப்பான விஷயம். ஆனா அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள யாருமே ஸ்டாண்ட் பண்ணல. வீட்டுக்குள்ள எல்லாருமே உன்னை யாருமே பர்சனல் அட்டாக் பண்ணல, உன்னோட கேரக்டர் தான் பேசியிருக்காங்க, நீ சும்மா பர்சனல் அட்டாக்னு தூக்கிட்டு வராத, சும்மா அந்த கண்டென்ட்டை திருப்ப பார்க்காத, ஃபன்னா இருந்த ஒரு டாஸ்க்கை நீ அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பாருக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டாங்க. அப்ப பாரு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான கண்டென்ட்டை மாத்துறாங்க. இல்லைங்க என்னை பத்தி பேசினது கூட சரிங்க, அது கேரக்டரை பத்தி பேசிட்டாங்க. நான் கடைசியா கேட்கறது என்னன்னா, இந்த லெட்டரை எழுதுனது யாரு, அவங்க அந்த லெட்டர் எப்படி இப்படி எழுதலாம், இது ஃபன்னாவே இருந்தாலும் ஃபன்னுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, இது இந்த லெட்டர் எழுதுனது தப்புன்னு சொல்லிட்டு கடைசியில ஸ்டாண்ட் பண்றாங்க. பார்வோர்கள் கடைசியில ஸ்டாண்ட் பண்றாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பாருக்கு ஆப்போசிட்ல திரும்பி பார்வை போட்டு அடி அடி அடிச்சு அமித் அவர்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்து ஒரு மாதிரி அந்த கண்டென்ட்டே திருப்பி விட்டாங்க. ஸோ கடைசியில வீட்டுக்குள்ள யார் எழுதுனு கேட்டா எல்லாருமே சேர்ந்து திமுறா நான் எழுதுனேன்னு வச்சுக்கோ, கனி சொல்றாங்க நான் எழுதுனேன்னு வச்சுக்கோ, எஃப்ஜே சொல்றான் நான் எழுதுனேன்னு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எல்லாருமே நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த படத்துல வரும்ல, யாரா இவனை வெட்டினது அப்படின்னா நான் தான் வெட்டினேன் நான் தான் வெட்டினேன்னு போவாங்கல்ல, அந்த மாதிரி லெட்டர் நான் தான் எழுதுனேன் நான் தான் எழுதுனேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அக்கா வச்ச பாயிண்டே காணாம போச்சு. அக்கா பண்ண ஒரு சின்ன தப்பு, அக்கா மட்டும் இதை பர்சனலா எடுத்துக்காம என்னோட கேரக்டரை பேசுனது தப்பு, நாங்க அப்படி அப்படி நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டாண்ட் பண்ணி யார் எழுதுனா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லி அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா திவ்யா மாட்டி இருந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ள பல பேர் பேச முடியாம மாட்டி இருந்திருப்பாங்க. பட் அக்கா அவங்களுக்கான பேரத்துக்கு முன்னாடி வச்சனால பாரு பர்சனல் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வச்சனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஆப்போசிட் பண்ணிட்டாங்க. பட் இங்க பாரு மேல இன்னொரு தப்பு இருக்கு ப்ரோ. பாருவும் அமித் அவர்களும் இப்படி ஒரு கண்டென்ட் பண்றதா ஸ்டார்ட் பண்ணாங்களே, அப்ப நேத்தே இப்போ சும்மா வாய் விட்டு இருந்திருக்காங்க, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஏதோ வார்த்தை விட்டுருக்காங்க, கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு தான் இன்னைக்கு காலையில இவங்க கிண்டல் பண்ணி லெட்டர் எழுதியிருக்காங்க. ஸோ பாரு அவர்கள் மேலேயும் தப்பு இருக்கு. அப்ப இவங்களா ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க, அந்த கண்டென்ட் தான் அவங்க கிண்டல் பண்ணி பேசியிருக்காங்க. பட் கிண்டல் பண்ணி பேசினது யாரு, அதுதான் இங்க ஒரு கொஸ்டின் மார்க். பட் அதை அக்கா கரெக்டா கொஸ்டின் பண்ணாம தேவையில்லாம ஒரு சுத்த விட்டு அக்கா கடைசியில வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அதுலயுமே வியானா ஒரு செருப்படி வாங்கினாங்க. எல்லாரும் லிவிங் ஏரியால உட்காந்து நீட்டா பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் பப்பரப்பன் படுத்து கிடந்து சீன் போட்டுட்டு இருந்து Prajean போட்டு பிரித்துட்டாரு. உனக்கு மட்டும் நான் கொம்பா முளைச்சிருக்கே, தற்கொலை மாதிரி பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அட்டி உரிச்சிட்டாரு. மானங்கட்ட கேள்வி கத்து கத்துன்னு கத்திட்டாரு. அது எந்திரிச்சு ஓடிட்டு ஒப்பாரி வச்சுட்டு ஓடிட்டு. மொத்தத்துல வீட்டுக்குள்ள வியானா சாணி உருண்டை, அது ஒன்றத்துக்கு ஆகாது, அதுக்கிட்ட ஒரு அளவு ஸ்கில்ஸும் இல்லை, ஓகேவா, அது வேஸ்ட். பட் பாரு அவர்கள் கேட்ட டாபிக்ல ஒரு டாபிக் கரெக்ட் தான். பட் அந்த டாபிக்கை இவங்க புதைச்சிட்டாங்க, யாருமே அதுக்கு பேசல. திவ்யா இந்த இடத்துல தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. மேபி மாட்டுவாங்க, சாட்டர்டே சண்டேல மாட்டுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.